Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான காரசாரமான ஒரு ரெசிபி சட்டுன்னு ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதை செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து 250 ml measuring கப்பில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வறுக்காத வேர்க்கடலை எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு வேர்க்கடலையை நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு ஒன்று போல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஓரளவு வந்து வேர்க்கடலை நல்லா வறுப்பிட்டு ஒரு 4-5 நிமிஷம் ஆனதும் இதை எடுத்து நம்ம வந்து வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயிலே வந்துட்டு நம்ம இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே சேர்க்காம கொஞ்சம் நல்லா திரும்பவும் நிழலில் காய வச்சு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஈரத்தோடு சேர்த்திங்கன்னா சரியாக இருக்காது, உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நல்லா இருக்காது. இந்த கருவேப்பிலையை நல்லா வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு 30லேருந்து 40 செகண்ட், ரொம்ப டைம் எடுக்காது. ஓரளவு நல்லா வறுப்பட்டுதும் இதில் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இது ஒரு 30லேருந்து 40 செகண்ட் மட்டும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். ஓரளவு இது எல்லாமே நல்லா வறுப்பட்டதும் இது கூட நம்ம ஏற்கனவே முதல்ல வந்து ட்ரையாக வறுத்து எடுத்த வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெய் சேர்க்காம நல்லா ட்ரை ரோஸ்ட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்து வறுக்கிறோம். இப்படி வறுத்தா உங்களுக்கு டேஸ்ட் நல்லா கொடுக்கும், நல்லா ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். முதல்ல எண்ணெய் சேர்த்து வறுத்துட்டிங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கனால வந்து வெளி பக்கம் மட்டும் சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே வந்து உங்களுக்கு சரியாக வேகமாக அப்படியே இருக்கும். அதனால் முதல்ல ட்ரையாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் போட்டு இந்த மாதிரி வறுத்துக்கலாம். வேர்க்கடலை ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் நல்லா வறுத்ததும் இது கூட வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்க்குறப்ப வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. லேசாக அந்த ஹீட்லேயே நீங்கள் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும், அடுப்பு ஆனில் இருக்கணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ காரம் எடுத்துப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். 2.5 டீஸ்பூன்றது நல்லாவே காரமாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை கம்மியாக சேர்த்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போ மிளகாத்தூள் சேர்த்துட்டு இந்த ஹீட்லேயே நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா நம்ம கம்ப்ளீட்டாக ஆற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதும் இதை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட சூடே இல்லாத மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். சூடாக இருக்கும் போதே அரைச்சோன்னா உங்களுக்கு வந்து பவுட்ரு மாதிரி வராமல் கட்டியாக மாவு மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு இதில் ஒரு 4 பெரிய பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பவுடராக வர மாதிரி அரைச்சிக்கோங்க. பல்ஸ்லேயே வச்சு அரைச்சா கூட நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி பவுடராக வந்துடும். இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அரைக்கும் போது லேசாக சூடாக இருக்கும். நல்லா சூடு ஆறுற வரைக்கும் இந்த பவுலில் இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்துட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
சட்னியெல்லாம் செய்ய டைம் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் பொடி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 10 டேஸ் வரைக்கும் கூட நீங்கள் இதை தாராளமாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு மாறாமல் அப்படியே இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இல்லை நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.